வணக்கம் நண்பர்களே. எங்கள் வீட்டில் நடந்த ஒரு இன்சிடெண்ட்டு தான் அப்படியே அதை ஒரு டாஸ்க்காக நான் கன்வெர்ட் பண்ணிட்டேன். என்ன அப்படின்னா, எல்லா ஒர்க்கும் முடிச்சிட்டேன். இந்த டைமில் சில்லி வேணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க பாப்பா. அதனால் மாமா வந்து போய் சிக்கன் வெட்டிட்டு வந்து சில்லி போட்டு தானாங்க. என்னால் முடியாதுன்னு சொல்லிட்டேன். அதனால் இன்றைக்கி என்ன டாஸ்க்னால் அவரையே நான் செய்ய சொல்லிட்டேன். டீ மட்டும்தான் வந்து போடுறதுக்கு கிச்சன் பக்கம் போனவர் இன்றைக்கி ஃபஸ்ட் டைமு சில்லி போட போகிறாரு. எப்படி போட போகிறாரு, என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் யூஸ் பண்ண போகிறாருங்கிறது நம்ம பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓ, அரைக்கிற சத்தம் கேட்குதேன்னு போய் பார்த்தா இவருங்க என்ன அரைச்சிட்ருக்கேன்னு கேட்டவிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அப்படின்னாங்க. ஃபர்ஸ்ட் டைம் மிக்சியில் அரைச்சிட்ருக்கிறத நான் பார்க்குறேன். பொண்ணுக்கு அப்படின்னது பாருங்கள் எப்படி இறங்கி வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. சிக்கன் வந்து வாங்கிட்டு வந்ததை காட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து சில்லி பவுடர் எல்லாம் போட்டுக்கிட்டாங்க. நெக்ஸ்ட் வந்து என்னமோ மாவு போட்டாருங்க. இதெல்லாம் நம்ம போட்டதே கிடையாது. என்னன்னு கேட்டதுக்கு மைதா மாவு, அரிசி மாவு, அப்புறம் கொஞ்சம் வந்து கார்ன்ஃப்ளவர் இதெல்லாம் போட்டுட்டாங்க. அப்புறம் கொஞ்சம் சால்ட்டு, இது எல்லாமே அளவு அவரே போட்டுட்டாரு. ஏன்னா இதெல்லாம் எப்படி தெரிஞ்சிட்டாரு என்னங்கிறதே தெரில. இதை ஃபஸ்ட் டைம் வந்து சில்லி போடுறாங்க. இது எல்லாம் வந்து ப்ராப்பராக மிக்ஸ் ஆகிற மாதிரி கையிலேயே மிக்ஸ் பண்ணாருங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் சில்லி பவுடர் போட்டு கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டாங்க. இந்த எல்லாம் வந்து கையிலேயே மிக்ஸ் பண்ணார். அதுதான் ஹைலைட்டு. நாம் வந்து கையே யூஸ் பண்ண மாட்டோம், கரண்டி தான் யூஸ் பண்ணுவோம். ஃபைனலாக ஒரு எக்கு உடச்சி ஊற்றிக்கிட்டாங்க. பார்க்கும்போதே செம்ம கலராக இருந்துச்சு. பார்க்கறக்கே எப்படி சொல்கிறது, கடையில் போடுவாங்கள்ல அதே மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. நல்லா கையில் வந்து ஃபுல்லாக மிக்ஸ், அந்த எக்கு வந்து இந்த பவுடர் கூட எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி ஃபுல்லாக கிளறிக்கிட்டாங்க. ஆல்ரெடி நான் சிக்கன் வாஷ் பண்ணி வச்சுருந்தாரு. அதையெல்லாம் அப்படியே மலைச்சாரல் மாதிரி தோவிட்டுட்டாருங்க. போட்டுட்டு ஃபுல்லாக இதுவும் ஹேண்ட்லேயே தான் மிக்ஸ் பண்ணாங்க. நாம் வந்து இதெல்லாம் கை எரியுன்னு சொல்லி நான் கையிலேயே தொட மாட்டேன், கரண்டி மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன். ஃபுல்லாக ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகிற மாதிரி கலக்கி வச்சுக்கிட்டாங்க. நம்ம இதுக்கு வந்து நான் வந்து எக்ஸ்ட்ரா லெமனெல்லாம் ஆட் பண்ணுவேன், அதெல்லாம் இவர் ஆட் பண்ணவே இல்லை. ஒவ்வொருத்தரும் கேர்டு ஆட் பண்ணுவாங்க. ஒரு 10 மினிட்ஸ் வாக்கில் மூடி போட்டு நல்லா மூடி வச்சிட்டாங்க. 10 எதுக்குங்க மூடி போட்டு மூடி வச்சிட்டிங்க, பொறிக்கலையா அப்படின்னு கேட்டதுக்கு ஒரு 10 மினிட்ஸ் அப்படி இருந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்ட்டாருங்க. அப்போ தான் அந்த சால்ட்டு அந்த ஸ்பைசி எல்லாம் அந்த சிக்கனுக்குள்ளே இறங்குமாமா. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு வாணலியில் எண்ணெய் ஊற்றி காய வச்சுட்டு நல்லா காஞ்சி வெட்டி ரெடி பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் அதுக்குள்ளே போட்டு பொரிச்சு எடுக்கலான்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தார். அந்த டைமில் பாப்பா வந்துட்டாங்க. என்னப்பா பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. சாமி உன்னை சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்கு தாண்டா சில்லி போடுறேன் அப்பா, அதுக்குள்ளங்காட்டி நீயே வந்துட்டடா அப்படின்ட்டாங்க. அப்புறம் அப்பா நான் பார்க்கணும்ப்பா, என்னை நிறுத்து நிற்க வைங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸ்லாபில் நின்றுட்டு இருந்தாங்க. சுடு எண்ணெயாக இருக்குது. ஸோ அதனால் வந்து எதுக்கு வீர விளையாட்டு அப்படின்னு சொல்லிட்டு 5 மினிட்ஸில் கீழே இறக்கி விட்டுட்டோம். எண்ணெய் காஞ்சிருந்தது. இப்போ வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை வந்து போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். போட்டதையுமே நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. போட்டதையுமே நல்லா டீப் ஃப்ரை ஆயிடுச்சுங்க. அவர் போட போடவே நான் வீடியோ எடுக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த ஸ்மெல்லு எப்படா பொரிச்சு கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஃபுல்லாக நல்லா குக் ஆயிருந்தது. பார்த்தாவே உங்களுக்கே தெரியும், அந்த பிக்லேயே தெரியுது அந்த அளவுக்கு கிறிஸ்பினஸாக இருக்குது. நல்லா குக் ஆயிருந்ததுங்க. நல்லா வெந்துருச்சு. நான் ஆல்ரெடி இலை போட்டு ரெடியாக வச்சுருந்தேன் ஒரு பிளேட்டில், அதில் எடுத்து போட்டு வச்சுட்டாங்க. பார்க்குறக்கே செம்ம கலர்ஃபுல்லாக இருக்குல்ல, கடையில் வாங்குற சில்லி மாதிரியே இருந்தது. பாப்பாவுக்குன்னு தனியாக வந்து ஒரு லெக் பீஸ் கட் பண்ணி கொண்டு வந்திருந்தாரு. அதையும் போட்டு பொரித்து எடுத்துக்கிட்டாங்க. இதில் ஒரு டிப்ஸ் இருக்குது, நான் உங்களுக்கு இதோட வீடியோ எண்டில் சொல்கிறேன். அதாவது லெக் பீஸுக்கான ஒரு டிப்ஸு. மறக்காம ஃபுல்லாக வீடியோஸ் பாருங்கள். நான் இந்த வீடியோ எண்டில் உங்களுக்கு வந்து அந்த டிப்ஸு சொல்கிறேன். அந்த டிப்ஸே இவர் தான் எனக்கு சொன்னார். நல்லா குக் ஆயிடுச்சுங்க. லெக் பீஸ் வந்து நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போது மீதி இருக்கிற சில்லி எல்லாம் போட்டு பொரிச்சு எடுத்துக்கிட்டாங்க. அப்படியே மலைச்சாரல் மாதிரி போடுறாங்க ஒவ்வொன்றும். நான் ரொம்ப பொறுமையாக போடுவேன், என்னைக்கு இது கையில் பட்டுருமோன்னு. அப்புறம் பொரிச்சு எடுத்துட்டாங்க. நம்ம இப்போ சாப்பிட்லாம். சாப்பிட்டு பார்த்தாங்க, செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த லெக் பீஸ் எடுத்து அப்படியே வீடியோக்கு போஸ்ட் கொடுக்கலான்னு சொல்லி கொடுத்து கையை சுட்டுருச்சுங்க. ஏன்னா அப்போ தான் எடுத்து போட்டிருக்காரு, நான் அதை மறந்து எடுத்துட்டேன், சுட்டுருச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருந்துங்க. வீடியோஸ்க்கு நல்லா சொல்லலை, சீரியஸாக சூப்பராக இருந்தது. லெக் பீஸ் சுடுதுன்னு சொல்லி இலையை யூஸ் பண்ணிட்டேங்க. இதுக்கான டிப்ஸ் நான் சொல்கிறேன்னு சொன்னேன்ல, லெக் பீஸ் வந்து பாதி குக் ஆனதையும் உரல் இருக்குல்ல, அதில் வந்து பார்த்திங்கன்னா அதை யூஸ் பண்ணி ஒரு தட்டு தட்டி மறுக்கா குக் பண்ணிங்க அப்படின்னா நல்லா அந்த போன் எல்லாம் ஃபுல்லாக குக் ஆகி நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அதுதான் அந்த டிப்பை, அது இவர் தான் சொன்னார்.
இந்த லெக் பீஸை நம்ம ஆட்டை பட்டரில் பார்த்தா இருக்கிறது ஒன்று, அது பாப்பாவுக்கு வேணும். ஸோ அதனால் வச்சுட்டேன். உங்களுக்கு இந்த டாஸ்க் வீடியோ பிடிச்சிருந்ததா மறக்காத கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மறக்காத ஹைப் பண்ணிக்கோங்க. யூடியூப் தரப்புல இருந்து இப்போ நியூவாக ஹைப் அப்படிங்கிற ஆப்ஷன் கொண்டு வந்திருக்காங்க. இதுவும் சேம் லைக் மாதிரி தான். மறக்காத ஹைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.